Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம்.
சார், நேற்று NSE வந்து வெறும் 7 புள்ளிகள் மட்டும்தான் அதிகரிச்சிருக்கு. BSE வந்து 70 புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. லைட்லி ஏற்றம் தான். என்ன காரணம்? இன்னைக்கு எப்படி இருக்கும் சார் ட்ரேடிங்?
லைட்லி ஏற்றம் இருந்ததுனாலும் உங்களுக்கு கவலை தான், பெரிய அளவில் ஏற்றம் இருந்தாலும் கவலை தான். ஆனா ஆக மொத்தம் ஏற்றமா இருந்திருக்கு, அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது முக்கியமா.
ஆமா சார், போன வாரம் நீங்க ஹேங்கிங் மேன் ஃபார்மேஷன் அது சொன்னீங்கல்ல, அன்னைக்கு மட்டும் தான் இறக்கம்.
ஆமா, வெரி குட்
அதிலிருந்து நம்ம கிராஜுவலா ஏற்றமாக தான் இருக்கு.
கார்த்தி, அந்த விஷயத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்துவதற்காக நன்றி. பட் இன்றைய தினம் அதே தான் நான் பேச விரும்புகிறேன். நேற்றைய தினத்துடைய ஃபார்மேஷன், அந்த கேண்டில்ஸ்டிக் ஃபார்மேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி ஃபார்ம் ஆகக்கூடிய அதே கேண்டில் ஸ்டிக்கு தான் நேற்றைய தினம் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ 24ஆம் தேதி இதே போல ஒரு கேண்டில் ஸ்டிக் ஏறக்குறைய இதே ரேஞ்ச், என்ன பொசிஷன் மட்டும் வேற இருக்கு. அதாவது நேற்றைய தினம் வந்து அதை விட 24ஆம் தேதியை விட கொஞ்சம் ஹையராக ஃபார்ம் ஆயிருக்கக்கூடிய கேண்டில் ஸ்டிக், அவ்வளோதான். மற்றபடி ஃபார்மேஷன் எல்லாம் ஒரே மாதிரி தான். அதுக்குள்ள ஹை லோக்குள்ள டிஃப்ரென்ஸ் அந்த ரேஞ்சாக இருந்தாலும் சரி, க்ளோஸாக இருக்கக்கூடிய பொசிஷனாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஏறக்குறைய 3-4 புள்ளிகள் வித்தியாசம் தான் அந்த ஓவரால் டிஃப்ரென்ஷியல் பார்த்தீங்கன்னா. இப்போ 24ஆம் தேதி இது எதுக்காக நான் கூறுறேன்னா, டெக்னிக்கல் அனாலிசிஸில் அடிப்படையில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேஸ் இருக்குது. அந்த ஃபவுண்டேஷனில் நம்ம லே பண்ணுறது என்னென்னா, ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it self. இது வந்து டவுஸ் தியரியோட ஒரு முக்கியமான ஒரு அம்சம். ஸோ ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it செல்ஃப்னா வரலாறு திருப்பியும் அதே வந்து ரிப்பீட் தொடர்ச்சியாக அதை நடந்திருக்கும், நடந்தது என்னவோ அது திருப்பி நடக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது தான் நம்ம இது ஒரு பேசிஸாக நம்ம வைத்திருக்கோம். ஸோ அப்படி வைத்து பார்க்கோம்னா 24ஆம் தேதி ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த கேண்டில் ஸ்டிக் அடுத்து வந்த தினம், அதாவது இந்த நெக்ஸ்ட் ட்ரேடிங் டேக்கு வந்து ஒரு மிகவும் பெரிய அளவில் சந்தைக்கு ஒரு சரிவை ஏற்பட்ட நாள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அடுத்த கேண்டில் ஸ்டிக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். So the next trading day after 24. அதே போல் இப்போ 24ஆம் தேதி ஃபார்ம் ஆகக்கூடிய அதே கேண்டில் ஸ்டிக் தான் நேற்றைய தினம் ஃபார்ம் ஆயிருக்கு. So if history repeats itself, நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய எதிர்பார்ப்பு என்ன என்றால், அன்னைக்கு எப்படி அந்த ஒரு கரெக்டிவ் ஃபார்மேஷன் இல்லை கரெக்டிவ் மூவ் சந்தையில் இருந்ததோ அதே வண்ணமாக இன்றைக்கு நடக்க வாய்ப்பு இருக்கிறதா என்பதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம கேள்வியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகுமானால் நம்ம தயாராக இருக்க வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, தி பாசிட்டிவ் சைடு என்ன அப்படின்றதுனா, நேற்றைய தினம் வந்து அந்த 365 24,365 புள்ளிகள் தாண்டி சந்தை செல்லுமோ அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். நேற்றைய தினம் அந்த ஹை வந்து 438, 24,430 அந்த ரேஞ்சில் வந்து ஹை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. So we went above 365.
க்ளோசிங் வந்து ஏறக்குறைய அதே அந்த 7 புள்ளிகள், நீங்கள் சொன்ன மாதிரி 7 புள்ளிகள் அதிகரித்து தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இது ஸ்டில் ஹையர். அதே போல் லோ, நேற்றைய தினமுடைய மார்க்கெட் லோவும் கூட, இண்டெக்ஸோடைய லோ கூட அதுக்கு முன்தினம் ட்ரேடிங் வர்த்தகத்தை விட ஹையராக இருக்குது. ஸோ அந்த பேராமீட்டர்ஸ் அடிப்படையில் பார்க்கும்போது we are definitely அந்த ஒரு மைல்டு அப்பிஷ், அதாவது ஏற்றத்தின் ஒரு அண்டர்லைங் டோன் வந்து இருந்தாலுமே இந்த ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகக்கூடாதுன்றது மனதில் கருதி கொண்டு இன்றைய தினம் வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். அப்படி பார்க்கும் போனால் இன்றைய சப்போர்ட் ரெசிஸ்டன்சஸ் மறுபடியும் நான் திருப்பியும் கூற விரும்புகிறேன் என்னன்னா, 24,450 புள்ளிகள் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு அடுத்தது இன்னும் அந்த லெவல் தாண்டி சென்றோமானால் 24,550, 24,550. அதுக்கு அடுத்தது 24,750 புள்ளிகள். நேற்றைய தினம் சொன்ன அதே ரேஞ்ச் தான் அப் சைடில். அதே போல் லோவர் சைடு சப்போர்ட் வந்து தற்போதைய நிலைமைக்கு 24,100, 24,170 அப்படின்ற ஒரு சப்போர்ட் பேஸ் வைத்துக்கொண்டு இந்த தினம் வர்த்தகத்துக்குள் நுழையலாம். நேற்றைய தினம் mixed bag of results plus டாரிஃபோடைய announcements வந்து எப்படி இருக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு சந்தையில் இருந்த வண்ணமாக அப்படி. இரண்டாவது, த்ரூ the trading டே நமக்கு வந்து கன்ஃபார்ம் டீட்டெயில்ஸ் இல்லை கார்த்திகிட்ட, but through the trading day நமக்கு நியூஸ் சேனல்ஸ் மற்றும் நியூஸ் ரிப்போர்ட்ஸ், சந்தைக்கு வருகின்ற அந்த நியூஸ் ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து காஷ்மீர் ஏரியாவில் நிறைய இடங்கள்ல வந்து ஆர்மி ஆக்டிவிட்டி வந்து நடந்திருக்கிறது. அது எந்த லொக்கேஷன் அப்படின்றது திட்டவட்டமாக தெளிவாக கூறவில்லை. ஆனாலும் some activity is happening there. அது வந்து தற்போதைய நிலைமைக்கு ஒரு ரகசியமாக ஒரு சீக்ரெட்டிவாக வைத்திருக்கிறார்கள். பட் இதுவும் சந்தைக்கு வந்து ஒரு பிரதிபலிப்பு கொடுத்தது. அது திடீரென்று அந்த செய்தி வந்திருக்கும் போது சந்தை ஒரு 30 புள்ளிகள் ஒரு இறக்கத்தை சந்தித்து, மறுபடியும் டிஸ்க்ளோசர் இல்லை அப்படின்னு சொல்லி எங்கே இடம் ஏது எப்படின்னு தெரியாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு செய்தி வரும்போது சந்தைக்கு ஒரு மறுபடியும் அந்த 30 புள்ளிகள் ஒரு ஏற்றம். ஸோ இந்த ஒரு கவலை அப்படின்றதும் முதலீட்டாளர்கள் மனதில் இருந்த வண்ணமாக நேற்றைய தினத்தோடைய அந்த ஏற்ற இறக்கம், அந்த மூவ்மெண்ட் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருந்தது அப்படின்றத தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். ஸோ இதுதான் இன்றையோட எக்ஸ்பெக்டேஷன் இருக்க வேண்டும் அப்படின்றது நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதிலாக கூறுறேன். கார்த்திக்.
சார், ஏஷியன் மார்க்கெட்டோட லெவல்ஸ்லாம் எப்படி இருக்கு சார்?
ஏசியன் அதாவது நேற்றைய தினம் வந்து இப்போ யூஎஸ்ல வந்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், இன்ஃபேக்ட் 3 வெளியீடு வந்து ரொம்ப முக்கியமாக நமக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஒன்று வந்து அந்த டாரிஃப் சம்மந்தப்பட்டது, அதாவது ஆட்டோ பார்ட்ஸ் டாரிஃப் வந்து டீஸ்டாக்கிங் பண்ணுறாங்க. டீஸ்டாக்கிங்னா ஹையஸ்ட் டாரிஃப் என்னவோ அது மட்டுமே நமக்கு வந்து அகேன்ஸ்டாக இருக்கும், அதாவது ஆட்டோ பார்ட்ஸுக்கு.
imported auto parts. So it is not like இப்போ அலுமினியம் பார்ட்ஸ் நீங்கள் இம்போர்ட் பண்ணீங்கன்னா ஸோ 25% ப்ளஸ் அலுமினியத்துக்கு உள்ள டேரிஃப் ப்ளஸ் இம்போர்ட் டியூட்டி அப்படின்றது அந்த ஸ்டாக்கிங் இருந்தது. நேற்றைய தினம் அவர் அனௌன்ஸ் பண்ணது என்னென்னா அந்த டீஸ்டாக்கிங். டீஸ்டாக்கிங்னா இதோட எது ஹையஸ்டாக இருக்கும், அது அலுமினியத்துக்கான இம்போர்ட் டேரிஃபாக இருந்தாலும் சரி, ஆட்டோவோட இம்போர்ட் டியூட்டி அதிகமாக இருந்தாலும் சரி, இதில் இந்த மூன்று டேரிஃப் எது அப்ளை ஆகுதோ ஹையஸ்ட் டேரிஃப் மட்டுமே அந்த ஆட்டோ இம்போர்ட்ஸுக்கு வந்து நம்ம அகேன்ஸ்டாக இருக்க போகுது, அதுதான் அப்ளை ஆக போகுது அப்படின்றது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் கூடுதலாக கட்டியிருக்கக்கூடிய அந்த இம்போர்ட் டேரிஃபை வந்து மறுபடியும் மேனுஃபேக்சரர்ஸுக்கு வந்து அதை எக்ஸ்ட்ராவாக கட்டியிருக்கக்கூடியது ரெட்ரோஸ்பெக்ட் எஃபெக்ட்ல வருது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஆல்ரெடி கட்டியிருக்கக்கூடிய டேரிஃப் வந்து அது வந்து ஒரு ரீஃபண்டாக வரும் அப்படி என்பதையும் சொல்லியிருக்காங்க, which I think is positive. So அது வந்து நேற்றைய தினம் சந்தைக்கு ஒரு யூஎஸ் நாட்டு சந்தைக்கு அந்த ஆட்டோ மேனுஃபேக்சரர்ஸுக்கு ஒரு பூஸ்ட், உலகத்தில் இருக்கிற மற்ற பார்ட் சப்ளை பண்ணக்கூடிய மற்ற எக்ஸ்போர்ட்டர்ஸுக்குமே அது ஒரு பாசிட்டிவாக இருந்தது. இரண்டாவது, அவங்களுடைய சர்வே, கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் சர்வேல வந்து பார்த்தீங்கன்னா it is one of the lowest levels தற்போதைய நிலைமையில் வந்திருக்கு. University of Michigan consumer index அப்படின்னு சொல்லி ஒரு சென்டிமெண்ட் சர்வே இருக்குது. இது வந்து மிகவும் லோவாக வந்திருக்கு, which means பொருளாதாரம், யூஎஸ் நாட்டுடைய பொருளாதார எதிர்பார்ப்பு வந்து குறைவாக இருக்கிறது. மூன்றாவது, அவங்களுடைய ரிசர்ச் பிரகாரம் 1974க்கு அப்புறம், அதாவது ரிச்சர்ட் நிக்சன் இருந்த பிரசிடெண்டாக இருந்த காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு லோயஸ்ட் ரேட்டிங் இருக்கக்கூடிய ஒரு பிரசிடென்ட் ட்ரம்பாக தான் இருக்க முடியும். அவளுடைய செயல்பாடுனால் இப்படி நடந்திருக்கு அப்படின்றத அது ஒரு ஸ்டடி நேற்றைய தினம் வெளியிட்டார்கள். So and worst performance for 100 day period. So 100 நாட்கள் முடிந்து சந்தையின் அவுட்கம் வந்து மிகவும் மோசமாக கவலைக்கிடமாக இருக்கக்கூடிய ஒரு பிரசிடென்ஷியல் ரெயின் வந்து இதுவாக தான் இருக்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. Primarily because of tariffs and இந்த வளர்ச்சியை சம்பந்தப்பட்ட அந்த இனிமே அந்த கவலைகள் இதுதான் முக்கியமாக இருக்கிறது. ஸோ இது பட் இந்த ஆட்டோ பார்ட்ஸோடைய இந்த டீஸ்டாக்கிங் நடந்ததுனால யூஎஸ் நாட்டுடைய சந்தை வந்து ஒரு 300 புள்ளிகள் ஏற்றத்தோடு தான் நேற்று வர்த்தகத்தின் முடிவில் முடிந்தது. பட் இன்றைய தினம் வந்து ஆசிய நாட்டு சந்தைகள் பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸ் வந்து ஒரு 25-30 பாயிண்ட் 25-30 புள்ளிகள் ஏற்றத்தோட, ஏன்னா வந்து அது எப்படி அது இம்பேக்ட் ஆகும், அந்த புது டீஸ்டாக்கிங் ஸ்ட்ரக்சர் எப்படி இம்பேக்ட் ஆகும் என்பதை ஒரு பக்கம் பார்த்தாலும் ஹாங்காங் வந்து ஒரு சரிவோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. முக்கியமாக இது வந்து ரீஜனல் டேட்டா, நேற்று தினம் இன்றைய காலை வந்து முக்கியமாக வெளியிட்ட ஒரு டேட்டா வந்து சைனாவுடைய மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி அவுட்புட் வந்து குறைந்திருக்கிறது. ஸோ டேரிஃப் காரணமாக ஃபேக்ட்ரிகள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரிகளுடைய, சைனாவில் இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரிகளுடைய செயல்பாடு அண்ட் அவுட்புட் வந்து குறைந்திருக்கிறது. ஸோ இது வந்து டைஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சந்தை, இன்டர்நேஷ்னல் ஆசிய நாட்டு சந்தைகள் தற்போதைய நிலைமைக்கு ஒரு சரிவோடு தான் இருக்கிறது. ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸ் ஒரு 30 புள்ளிகள் உயர்வோட வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது.
சார், எஃப்ஐஐயோட பேட்டர்ன் எப்படி இருக்கு சார்?
எக்ஸலண்ட். எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ச்சியாக பையிங் மூட்ல தான் இருக்கிறாங்க. ஸோ ஏப்ரல் 16ஆம் தேதி துவங்கினது. நேற்றைய தினம் கூட ஒரு 2400 கோடி ரூபாய் கேஷ் செக்மெண்ட்லேயும், அதே சமயத்தில் டிஐஎஸும் நேற்றைய தினம் ஒரு ஸ்ட்ராங் பயராக தான் இருந்திருக்காங்க. ஃபார் the month நீங்கள் ஏப்ரல் மாதத்துக்கான பார்த்தீங்கன்னா தற்போதைய நிலைமைக்கு ஃபார் the month அவங்க வந்து ஒரு 2500 கோடிகளுக்கும் மேலாக கேஷ் செக்மெண்ட்ல நெட் பயராக இருந்திருக்காங்க. ஸோ மார்ச்சுக்கு அப்புறம் இது, அதாவது அக்டோபரில் ஆரம்பித்த அந்த பணம் செல்லிங் டவுன் மார்ச் மாதத்தில் வந்து பாசிட்டிவாக வந்தது. இப்போ மறுபடியும் ஏப்ரல் மாதத்தில் பாசிட்டிவாக வர, அதாவது நெட் பயராக இருக்கக்கூடிய இரண்டாவது மாதம் ஆக இது தொடர்ச்சியாக இருக்கும் அப்படி என்பதை நம்ம எதிர்பார்க்கிறோம். பட் நேற்றைய தினம் வந்து ஸ்ட்ராங் ஒரு டீசென்ட் அளவு பையிங்காக தான் நடத்திருக்காங்க கேஷ் செக்மெண்ட்ல.
ஒவ்வொரு நாளும் இந்த செஷனுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். முக்கியமாக கவனிக்க வேண்டிய பங்குகள். அதுக்கு முன்னாடி Q4 ரிசல்ட்டை பத்தி பேசிடலாம் சார்.
ஓகே, நேற்று தினம் முக்கியமாக நம்ம கூறினது வந்து பஜாஜ் ஃபினான்ஸ், பஜாஜ் ஃபின்சர்வ் அதுங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து வர இருந்தது. நேற்றைய தினம் அது வந்தது. பஜாஜ் ஃபின்சர்வ் கொஞ்சம் சிறப்பாக, அதாவது ஒரு சிறு முதலீட்டாளர் வாங்கக்கூடிய ஒரு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. ஸோ 2063, 2060 அந்த ரேட்டில் இருக்குது. பஜாஜ் ஃபினான்ஸோடைய விலை ஒரு பங்குக்கு வந்து 9000 ருபீஸ் மேலாக இருக்குது. ரிசல்ட் நல்லா வந்தாலுமே அதில் அந்த விலையின் காரணமாக நிறைய பேர் வந்து அதில் அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. பட் பஜாஜ் ஃபின்சர்வோட ரிசல்ட் சிறப்பாக வந்து, அதே சமயத்தில் எனக்கு என்னுடைய பார்வையில் முக்கியமாக நேற்று பிபிசிஎலோட ரிசல்ட் வந்து நேற்றைய தினம் பார்த்தேன். அது வந்து வெளியீடு வந்து நம்ம ஆக்சுவல் நம்பர்ஸ் பார்க்க போகுமானால் இந்த குவார்ட்டர், இந்த Q4 quarter compared to 24ஆம் வருடம் Q4 compare பண்ணிங்கன்னா மூன்று, அதாவது கிராஸ் Profit, நெட் Profit மற்றும் வருவாய், இது மூன்றுமே குறைவாக தான் இருக்கிறது. அது வந்து கொஞ்சம் கவலைக்கிடமாக நம்ம பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் வந்து ஐஓசியோட ரிசல்ட் வர இருக்கிறது கார்த்தி. ஸோ பிபிசிஎல் போலதான் ஐஓசி வருமா அப்படி என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைய தினம் வந்து கோர்ஸ் நமக்கு வந்து ஐஓசி ரிசல்ட் வர இருக்கிறது. எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு டிவிடெண்டும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் சந்தையில் இருக்கிறது. பட் அதை தவிர்த்து முக்கியமாக Bandhan bank, Adani power, Equitas bank, Exide industries, நிறைய ரீட்டைல் அதாவது சிறு முதலீட்டாளர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு பங்கு வந்து எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ அதோடைய Q4 result இன்னைக்கு வர இருக்கிறது. அதே போல் Federal Bank also you have IOC பற்றி நம்ம ஆல்ரெடி நான் கூறியிருந்தேன். அதை தவிர்த்து நமக்கு ஆல்சோ வருகின்ற ரிசல்ட் வந்து சுந்தரம் ஃபாஸ்டனர்ஸ், அப்படின்ற இந்த பங்குகளுடைய ரிசல்ட்ஸ் இன்றைய தினம் வர இருக்கிறது. இதை தவிர்த்து ஏறக்குறைய ஒரு 20 கம்பெனிக்கு மேலாக Q4 result வரும். பட் ஒரு ரீட்டைல் செக்மெண்ட்ல நமக்கு அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளை மட்டும் கூறினா, முக்கியமாக கவனிக்க வேண்டியது இன்றைய தினம் ஐஓசியோட ரிசல்ட்டாக இருக்கும். அதை தவிர்த்து அந்த வங்கிகள், அது ஃபெடரல் பேங்காக இருக்கட்டும், ஈக்விட்டாஸ் பேங்காக இருக்கட்டும், etcetera will be important. And Exide batteries ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரிசல்ட் இன்றைய தினம் வர இருக்குது.
சார், கவனிக்க வேண்டிய பங்குகள் போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நீங்க செஷன்ல பேசும்போது வந்து Dow Theory பத்தி ஏதோ சொல்லியிருந்தீங்க சார்.
ஆமாம்,
அப்படின்னா என்னங்க சார்?
அதாவது டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில் முறையாக நம்ம கற்றுக்கிட்டோம்னா எல்லாத்துக்குமே ஒரு அண்டர்லைங் பிரின்சிபல் இருக்குது. The foundation of technical analysis அப்படின்றது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பேசிஸ். அதன் அடிப்படையில் தான் இந்த டெக்னிக்கல், அதுதான் அஸ்திபாரமே. டெக்னிக்கல் அனாலிசிஸ் கட்டப்பட்ட அந்த ஒரு ஃபவுண்டேஷனை வந்து இந்த Dow Theory தான். இந்த Dow Theoryல ஒரு 3 பிரின்சிபல் இருக்கு. அது முக்கியமான மூன்றாவது பிரின்சிபல் தான் ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் இட்செல்ஃப். இது வந்து Dow Theoryல டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல நம்ம யூஸ் பண்ணாலுமே வாழ்க்கை வரலாறு ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it செல்ஃப்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. சிம்பிளாக நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, ஃபேஷன் ட்ரெண்டாக இருக்கட்டும், மறுபடியும் மறுபடியும் அதே தான் ரிப்பீட் ஆகி கொண்டே இருக்கும். பெல் பாட்டம் வந்தது, பெல் பாட்டம் போச்சு, திரும்பியும் பெல் பாட்டம் வந்து திரும்பியும், that is one kind. So அது வந்து ஒரு ட்ரெண்ட், ஹிஸ்ட்ரி கீப்ஸ் ரிப்பீட்டிங். அதே போல் உங்கள் விரலில் வந்து ஒரு நெருப்பில் காமிச்சா அது வந்து எரியும். அது 100 வருஷத்துக்கு முன்பதாக இருந்தாலும் அப்படி தான் இருக்கும், 100 வருஷத்துக்கு பின்பதாக இருந்தால் பின் நோக்கி பார்த்தாலும் இப்படி தான் இருக்கும். ஸோ அதாவது நம்மளோட ரியாக்ஷன், ஒரு சூடு வந்து கையில் பட்டுச்சுன்னா எப்படி நம்ம உதறி நம்ம வெளியில் எடுக்கிறோமோ, அதை ஊதுறோமோ, தண்ணியில் காட்டுறோமோ, ஐஸை பிடிக்கிறோமோ, இது எல்லாமே இந்த பிஹேவியரல் பேட்டர்ன் வந்து ரெப்பிடேஷன் ஆஃப் ஹிஸ்ட்ரி. ஏன்னா மனிதனாகிய நாம் ஒரு குறிப்பிட்ட டைப் ஆஃப் ரியாக்ஷன்ஸ், ஒரு குறிப்பிட்ட டைப் ஆஃப் அவுட்கம்ஸில் நம்ம இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவோம்ன்றது ஹிஸ்டாரிக்கலி ப்ரூவன். ஏன்னா we are social animal. So history repeats it செல்ஃப்னா மனிதனுடைய ஆக்ஷன் சந்தையில் வந்து நடந்திருக்கக்கூடியது என்னன்றது தெரிஞ்சது, அதே பிரகாரம் தான் அடுத்த முறையும் நடப்பார்கள், அந்த மாதிரி முடிவு தான் எடுப்பார்கள் அப்படின்றது தான் அந்த முக்கியமான கருத்து. ஃபார் இன்ஸ்டன்ஸ், போரின் காரணம் வந்து சந்தை உலகம் எங்கும் சரியும் அப்படின்ற ஒரு கொனடேஷன் எங்கேருந்து வந்தது அப்படின்னா ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it self. ஏன்னா இதுக்கு முன்னால் முறை ஒரு போர் நடக்கும்போது சந்தையில் என்ன இருந்துச்சு, பணத்தை நம்ம சேஃப் கார்ட் பண்ணோம், எடுத்துக்கணும், ஸோ சரிவு சந்திக்கிறது. அதே போல் ஒரு கவலை, பொருளாதார இந்த மாதிரி போர் பிரச்சனை வரும்போது தங்கத்தின் விலை ஏற்றம், again history repeating itself. So ஒரு போர் நடக்கும்போது குரூட் விலை ஏற்ற இறக்கம், ஃபார் எனி திங். ஸோ இது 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 வந்து சந்தையில் நான் வந்து குயிக்காக, அதாவது இது வந்து ஒரு பெரிய தியரியை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது, பட் நீங்கள் கேட்ட காரணத்துக்கு புரியறதுக்காக நான் இதை ஷார்ட்டாக ப்ரீஃபாக நான் சொல்கிறேன். So this is the meaning of history repeats itself. So இதன் அடிப்படையில் தான் நான் அந்த ஃபார்மேஷனை பற்றி இன்றைக்கு முதலாக நாம் நம்ம பேசியிருந்தோம். ஸோ அந்த ஹிஸ்ட்ரி வந்து 25ஆம் தேதி என்ன ஃபார்ம் ஆயிருக்கோ இந்த மாதிரி கேண்டில் ஸ்டிக் வந்து, அதாவது 24ஆம் தேதி போலவே நேற்றைய தினம் ஃபார்ம் ஆயிருக்கும் காரணத்தினால 25ஆம் தேதியோட ரியாக்ஷன் வந்து இன்றைய தினம் வருமா அப்படின்றதான் நான் கேட்டேன். அதுக்கு அப்படி நடக்கக்கூடும், ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it செல்ஃப்ன்ற ஒரு பேசிஸ் இருக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸில். ஸோ அதுக்கு வந்து நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்க வேண்டும் தான் நான் சொல்கிறேன். இப்படி தான் நடக்கும் நான் சொல்ல வரல, but because history repeats itself அதுக்கு தயாராக நம்ம இருக்க வேண்டும் என்பதுதான் நான் கூறுவேன்.
சார், அடுத்தது முக்கியமாக கவனிக்க வேண்டிய பங்குகள் இன்று.
பங்குகள், ஓகே. ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நேற்று தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்ரோநெட், அதை தவிர்த்து ரிலையன்ஸ். நீங்கள் ரொம்ப சிறப்பாக ரிலையன்ஸ் வந்து நேற்றைய தினம், அது முன்பாக தினம் கூறின ரிசல்ட்டும் சிறப்பாக வந்தது. அது 1220 ரூபாயிலிருந்து நேற்றைய தினம் மட்டும் இல்லை, பட் கடந்த ஒரு 3-4 செஷன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 1420 ரூபாய்க்கு மேலாக செல்கின்ற அந்த விலை ஏற்றத்தை நம்ம பார்த்தோம். ஸோ ரிலையன்ஸ் இன்னும் ஹை டெலிவரி ட்ரேடில் வந்து வந்துட்டு இருக்கிறது. அதே போல் டாபூர், அதே போல் பவர் கிரிட், ஹிண்டால்கோ, ஐடிசி, இது எல்லாமே ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. Long build up of stocks நீங்கள் எடுக்க போகுமானால் முக்கியமாக நம்ம பார்க்க போவது PNB housing. PNB housing finance ஒரு டீசென்ட் ரிசல்ட் I think வந்திருக்கிறது எதிர்பார்க்க. ஸோ லாங் பில்டப் அங்கே நடந்திருக்கு. அதே போல் மணப்புரம், பிரஸ்டீஜ், எல்என்டி ஃபினான்ஸ், அதே போல் ஃபெடரல் பேங்க். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வருகின்ற அந்த ரிசல்ட்டின் அடிப்படை காரணமாக பொதுவாக ஃபெடரல் பேங்க் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் ஹை லாங் பில்டப்பில் வந்திருக்கு. அதே போல் ஏயு பேங்க் அதோட ரிசல்ட் ஆல்ரெடி வந்திருக்கு, கொஞ்சம் சிறப்பாக தான் இருந்தது ஏயு பேங்க். ஸோ அங்கே வந்து லாங் பில்டப் நடந்திருக்கு. அதே போல் ஷார்ட் பில்டப் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது நெகட்டிவ் சைட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து குறைவாக இருக்கிறது அப்படின்றத ஃபியூச்சர் செக்மெண்ட்டில் பார்க்க போகிறோம். அம்புஜா சிமெண்ட், எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பாருங்கள், இன்றைய தினம் ரிசல்ட் வருகிற ஒரு நாள், எக்ஸைடுடைய ரிசல்ட் வருகின்ற நாள் ஷார்ட் பில்டப் அப்படின்றதுல இருக்குது. ஸோ எதிர்பார்ப்புக்கு மாறாக எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து சிறந்த ரிசல்ட் கொடுத்தா ஷார்ட் பில்டப்லேருந்து லாங் பில்டப் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் தற்போதைய நிலைமைக்கு அதில் வந்து ஷார்ட் பொசிஷன் பில்ட் ஆயிருக்குன்றது தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் Oberoi realty, TVS motor and Shree cement, இது எல்லாத்துக்குமே வந்து ஷார்ட் பில்டப் நடந்திருக்கு என்பதை கூற விரும்புகிறேன். இன்னொரு முக்கியமான செய்தி கார்த்திக், நாளைய தினம் அதாவது மே 1ஆம் தேதி சந்தைக்கு விடுமுறை, வர்த்தகம் நடக்காது. மே தினம் மட்டுமல்ல, என்எஸ்சி எக்ஸ்சேஞ்ச் பிரகாரம் அது வந்து மகாராஷ்டிரா டே. ஸோ அதனால சந்தைக்கு விடுமுறை, வர்த்தகம் இருக்காது என்பதையும் நேயர்களுக்கு தெரிவிப்படுத்த விரும்புகிறேன்.
சூப்பர் சார். நானும் ஒரு முக்கியமான செய்தியோட வந்திருக்கேன் சார். சார், இன்னைக்கு நம்ம பப்ளிஷ் பண்றது பார்த்தீங்கன்னா Opening Bell show 49வது எபிசோடு.
Right,
அப்போ நாளைக்கு லீவுங்கிறப்போ நாளான்னைக்கு நம்ம வந்து 50வது எபிசோட வந்து பப்ளிஷ் பண்ண போறோம்.
very good,
இப்போதான் வந்து ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு. நேயர்களின் ஆதரவோட 50வது எபிசோடு வந்திருக்கோம் சார்.
very good.
உங்களுக்கு மிக்க நன்றி சார் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். 50வது எபிசோட்ல சந்திப்போம் sir. Thank you.
Thank you, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.